நமக்கு பிடிச்ச நிறைய சாங்ஸ் எல்லாம் ஒரே பிளேஸில் தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அப்படி ஒரே லொக்கேஷனில் எடுத்த ஃபேமஸான சாங்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற லொக்கேஷன் கர்நாடகாவில் இருக்கிற கல்யாணி தீர்த்தம் அப்படிங்கிற ஆயிரம் வருஷம் பழமையான தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிற எல்லா தூண்களிலையும் அழகான சிற்பக்கலைகளை வச்சு உருவாக்கியிருக்காங்க. இந்த தீர்த்த குளம் பக்கத்தில் இருக்க நூற்றி ஏழு குளம் கால்வாய்கள் மூலமாக இணைச்சிருக்காங்க. ஷாஜகான் படத்தில் வர மின்னலை பிடித்த சாங்கை இந்த லொக்கேஷனில் தான் காமிச்சிருப்பாங்க.
நிலவின் ஒளியை பிடித்து பிடித்து
சங்கர் டைரக்ஷனில் உருவான முதல்வன் படத்தில் அழகான ராட்சசிய பாட்டில் வர சில போர்ஷன்ஸ் இந்த கல்யாணி தீர்த்தத்தில் எடுத்திருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்களின் எவர்கிரீன் மூவியான ஜோடி படத்தில் வர வெள்ளி மலரே சாங் ஏஆர் ரகுமான் மியூசிக்கில் கல்யாணி தீர்த்தத்தில் எடுத்திருப்பாங்க.
மலரே வெள்ளி மலரே.
கல்யாணம்னாலே இந்த சாங் இல்லாமல் இருக்காது. ஆனந்த தாண்டவம் படத்தில் வர கனா காண்கிறேன் சாங்கையும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க.
காண்கிறேன் கணா காண்கிறேன் கண்ணாளனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில்.
அடுத்ததாக மைசூரில் இருக்க லலிதா மஹால் பேலஸ். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மைசூர் அரசும் பிரிட்டிஷ் அரசும் வரி பணத்தால் கட்டியிருக்காங்க. இங்கே தான் கேஜிஎஃப் படத்தில் வர டூஃபான் சாங்கையும் எடுத்திருப்பாங்க.
நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு தைரியம் இருந்ததில்லை, நம்பிக்கை இருந்ததில்லை.
அடுத்ததாக கார்த்திக் நடித்த பையா படத்தில் யுவானுடைய மெல்டிங் வாய்ஸில் வர ஏதோ ஒன்று சாங் லலிதா மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
உந்தன் ஞாபகத்தை நெஞ்சில்.
அடுத்ததாக விஜய் சிம்ரன் நடிச்சிருக்கும் பிரியமானவளே படத்தில் வரும் ஜூன் ஜூலை மாதத்தில் சாங்கையும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஹன்சிகா ஜெயம் ரவி நடிச்சிருக்கும் போகன் மூவியில் வர வாராய் வாராய் சாங்கும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மலேசியாவில் இருக்க செரி வாவாசான் பிரிட்ஜ். இது மலேசியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான கேனல் பிரிட்ஜ். நைட் டைமில் நிறைய கலர்ஸில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இங்கேயும் நிறைய தமிழ் சாங்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க.
என் வாழ்க்கையின் வாசலே நீயதானடி. கேட்டாலே கேட்காமல் அணைப்பாடா.
இதே மாதிரி சென்னை நேப்பியர் பிரிட்ஜ்லேயும் நிறைய சாங்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க.
பங்கடிச்சு தெரிஞ்சுக்குவோமே, கடைசியில படிச்சுக்குவோமே, சன்ரைஸை பார்த்ததில்லை.
தன்னந்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பிளேஸ் ஆஸ்திரேலியாவில் இருக்க காகுல் பே. இதை டார்லிங் ஆஃப் ஹார்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளேஸ் எதனால ஃபேமஸ்னா இங்கே இருக்க காகுல் பே வாட்டருக்கு முன்னாடி இருக்கிற என்டர்டைன்மெண்ட் ஏரியாஸ்னால. இந்தியன் படத்தில் வர டெலிஃபோன் மணிபோல் சாங்கை ஃபுல்லாக ஆஸ்திரேலியாவில் தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த பிளேஸையும் காமிச்சிருப்பாங்க. காதலர் தினத்தில் வர என்ன விலை அழகே சாங்லையும் இந்த லொக்கேஷனாக காமிச்சிருப்பாங்க.
லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்த
தலைவா படத்தில் வர தமிழ் பசங்க சாங் ஃபுல்லாகவே இந்த லொக்கேஷனில் தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற லொக்கேஷன் நியூசிலாந்தில் இருக்க டெக்காப்போ அப்படிங்கிற ஏரி. இந்த ஏரி கரையில் இருக்கக்கூடிய சர்ச்சும் சம்மரில் அங்கே வளரக்கூடிய லூப்பிங் மலர்களையும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். தளபதி நியூவாக காமெடி வெர்ஷனில் பண்ண மூவி தான் வசீகரா. அதில் விஜயும் ஸ்னேகாவும் எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த சாங்கில் டெக்காப்போ லேக்கையும் லூப்பிங் மலர்களையும் அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. மறுபடியும் ஷாஜகான் படத்தில் வர மெல்லினிமே சாங்கில் இதே டெக்காப்போ லேக்கை காட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஷூட் பண்ணுறப்ப அங்கே சம்மர் சீசன் இல்லாதனால அங்கே லூப்பிங் மலர்கள் இருக்காது.
மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும் என் காதல் ஒன்றே.
அடுத்ததும் தளபதி மூவியான குருவி படத்தில் வர தேன் தேன் சாங்கும் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக ஜெயம் ரவி நடிச்சிருக்கும் எங்கேயும் காதல் படத்தில் வர தீ இல்லை சாங்.
மடலில்லை புது தேனை பெய்கிறாய் உயிரிலே என்னை உன்
அடுத்த லொக்கேஷனும் நியூசிலாந்தில் இருக்க வெல்லிங்டன் தான். நியூசிலாண்டோடைய கேபிட்டல் சிட்டி தான் வெல்லிங்டன். அங்கே இருக்கிற ஹார்பரில் அடுத்து வர சில பாடல்களை ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்று தான் பிரியமான தோழி படத்தில் வர பெண்ணே நீயும் பெண்ணா சாங்.
பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போது.
இன்னொன்று தளபதி விஜயோட திருப்பாச்சி படத்தில் வர சாங். கடைசியாக நம்ம பார்க்க போகிற லொக்கேஷன் தான் அதிகமான சாங்ஸ் எடுக்கப்பட்ட லொக்கேஷன்னு சொல்லலாம். கேரளாவில் இருக்கிற அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தான். இந்தியாவுடைய பல இடங்கள்ல இருந்து எல்லா வருஷமும் இங்கே எழுபது லட்சம் டூரிஸ்ட் வந்துட்டு போகிறாங்க. எவர்கிரீன் சூரிய வம்சம் ரோசாப்பூ சாங்கும் இங்கே தான் எடுத்திருக்காங்க.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ.
ஏஆர் ரகுமான் சினிமாவில் கம்போஸ் பண்ண ஃபர்ஸ்ட் சாங்கே அதிரப்பள்ளியில் தான் எடுத்திருக்காங்க.
மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை.
ஏய் படத்தில் சரத்குமாரும் நமிதாவும் வர இந்த சாங்கை இங்கே தான் எடுத்திருக்காங்க.
அம்புவிடும் அர்ஜுனா.
அம்பினால் அம்பினால்.
ஸ்கூல் ஆனுவல் டேக்கு குத்தகைக்கு விடப்பட்ட நன்னாரே சாங்கையுமே இங்கே தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சாங்ஸ் இங்கே எடுத்திருக்காங்க.
தந்திரம் போல இருக்கு, பம்பரம் போல எனக்கு.
கனவு என்னுள்ளே நெஞ்சிலே.
சந்திரனும் சூரியனும் சுத்தி ஒரு கொண்டு வருகிறதே. எட்டு சசரம்மா எகிரினுக்கும் வயசம்மா.
உருக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தை கரைச்சவளே.